பால் புட்டி ஒன்று நான் ரெடி பண்ணி தரேன்.
அப்படி இல்ல முத்து, அவ சொல்றதை நீ கேட்கலன்னா அது அவளோட இது.
பால் சாரி, என்ன சொன்னீங்க? என்னது பால் டப்பி?
இப்ப நான்
புரியல.
யோசிக்க முடியலன்னு சொன்னீங்க மேடம்.
என்னால யோசிக்க முடியல. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன்னா மேனேஜ்மெண்ட்டை நான் இருக்கேன்.
உங்களை மாதிரி என்னால இவ்ளோ பெரிய ரூல் புக்கு இந்த பிக் பாஸே ஆள்ற மாதிரிலாம் என்னால ரூல் புக்கை போட முடியாது.
மக்களே, ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்த சம்பவம் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் டாப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் அப்படின்னா ஒன்று முத்துக்குமரன், இன்னொன்று சௌந்தர்யா. இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமான ஓட்டுகளை தற்போதைய நிலவரப்படி வாங்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரில் யாருனா ஒருத்தங்க தான் வந்து கண்டிப்பாக வந்து டைட்டிலை வந்து அடிப்பாங்க. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைமையில வந்திருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேர்னு வரும்போது முத்து சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேர்னு வரும்போது இவங்க ரெண்டு பேரில் யார் வந்து டைட்டில் வின்னராக வந்து ஆவாங்க, யாருக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கு என்றைக்காவது வந்து கிளாஷ் ஆவாங்களா அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு எனக்குள்ளே இருந்தது. ரெண்டு பேர் வந்து கிளாஷ் ஆகுறாங்க அப்படின்னா ஸோ அந்த கான்ட்ரவர்சியில் இவங்கள ரெண்டு பேர்த்துடைய ஒருத்தருடைய முகம் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஒருத்தருடைய முகம் பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சம் போட்டு வந்து நமக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மக்கள் வந்து ஒரு பக்கமாக வந்து சாயறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாகவே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, நம்ம முத்துக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது. என்ன கான்வர்சேஷன் அப்படின்னா, முத்து இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேனேஜராக வந்து இருக்கிறனால ஸோ அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. ரூல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரணும்ல, ஒர்க்கர்ஸ்க்காக இவங்க வந்து ரூல்ஸ் வந்து போடணும். அப்படி அந்த ரூல்ஸ் வந்து போடும்போது ஸோ அந்த இடத்துல முத்து சம்திங் ஏதோ சொல்லியிருப்பார் போல், நீங்களாக வந்து ஏதோ ரூல்ஸ் வந்து சொல்லணும், எந்த மாதிரி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கு. ஸோ அப்படி வந்து போகும்போது அந்த இடத்துல வந்து சௌந்தர்யா வந்து பெருசாக அதை வந்து கேர் பண்ணிக்காமல் இருந்திருப்பாங்க போல். அதாவது ரூல்ஸ் சம்மந்தமாக அவங்க எந்த முடிவும் வந்து எடுக்காமல் இருந்திருப்பாங்க போல். எனக்கு வந்து அப்படி தான் வந்து தோணுது பார்க்கும்போது. ஸோ அந்த இடத்துல முத்து வந்து வெயிட் பண்ணுங்க, நான் பால் புட்டி வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் வந்து குழந்தைங்க, அதனால் நான் பால் புட்டி வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சம்திங் ஒரு வேர்டை பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொளுத்தி போடுறாரு. அப்படியே கொளுத்தி போட்ட உடனே நம்ம சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா சுர்ருன்னு வந்து கோவம் வந்தது. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை மாதிரி எங்களுக்கு வந்து பெருசாக ரூல் புக்கெலாம் வந்து போட தெரியாது, இந்த பிக் பாஸே ஆள்ற அளவுக்கு எங்களுக்கு வந்து பெருசாக ரூல் புக்கெலாம் வந்து போட தெரியாது, எனக்கு என்ன மூளை இருக்கோ அதை தான் வந்து பண்ண முடியும், என்னது பெருசாக வந்து பிக் பாஸே வந்து ஆள்ற அளவுக்கு புக்கு அந்த ரூல் புக்கு போடணும்னு அவசியம் எனக்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக வந்து முத்துக்கு எகெயின்ஸ்டாக இவங்க வந்து ஒரு வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணாங்க. ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ண உடனே முத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோபம், மைல்டாக வந்து ஒரு கோபம் வருது. அந்த இடத்துல முத்து வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறான், இவ்வளோ நாளாக வந்து நடிச்சிருந்தீங்க, க்யூட்டான ஒரு ரியாக்ஷன் வந்து 3 நாளாக வந்து கொடுத்துருந்தீங்க, இன்றைக்கி தான் வந்து தெரியுது நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு நம்ம ஆள் சொல்ல உடனே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்டுக்கு ஒரு பக்கம் வந்து கோபம் வந்தது, உங்களை மாதிரி நான் வந்து பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம், நம்மளுக்கு தெரியும் சௌந்தர்யா சும்மாவே வந்து எந்த மாதிரி வந்து ஒரு ஆட்டிடியூட் வந்து காட்டுவாருன்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா இருந்தவங்க உங்களை மாதிரி எனக்கு பெருசாக அந்த ரூல் புக்கெலாம் போட தெரியாது, பிக் பாஸே ஆள்ற அளவுக்குலாம் வந்து போட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே சோபா மேலே மலாந்து விழக்கூடிய அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அந்த இடத்துல முத்துவால் வந்து பேச முடியல, என்னடா இது, இதுக்கிட்ட வேறு வாயை கொடுத்துட்டு இது வேறு இந்த கிளி கிளிக்குதே, நம்ம எழுந்து போகலான்னு சொல்லிட்டு முத்து அந்த இடத்துல இருந்து ஓடின விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அப்படி ஓடும்போது கூட அந்த இடத்துல சவுண்டு வந்து ஒரு கவுண்டர் வந்து கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் கூட ஏதோ ஃபீல்டில் வந்து இருந்தோம், சினிமா ஃபீல்டில் வந்து இருந்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த ஆர்டிஸ்ட்டாக வந்து மாறி இருக்கோம். ஆர்டிஸ்ட்டாக இருந்ததுனால நாங்கள் வந்து ஆக்டிங் வந்து போடுறோம். நீங்கள் ஆர்டிஸ்ட்டே வந்து கிடையாது, ஆனால் ஆக்டிங் வந்து வேறு லெவலில் போகிறீங்க. உங்கள்கிட்ட தான் வந்து கற்றுக்கணும். தனித்திறமை உங்கள்கிட்டே வந்து இருக்குது. எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து சமாளிக்கலாம், எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து மைண்டை வந்து வாஷ் பண்ணலாம், எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து ப்ரோவோக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு நம்ம சவுண்டு முத்துக்குமரனை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. முத்து வந்து என்ன சொல்கிறது, முத்தும் பேசணும். முத்துக்கிட்ட ஒரு நெகட்டிவ் கேரக்டர் வந்து இருக்குது. அந்த நெகட்டிவ் கேரக்டரை அவர் வந்து வெளியில் காட்டாமலேயே கொஞ்சம் இறுக்கமாக தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து பேசிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு சாராக வந்து கொண்டு வரணும். எல்லாத்துடைய மண்டையை வந்து கழுவக்கூடிய விஷயத்தை வந்து முத்து வந்து சிறப்பாக வந்து பண்ணியிருக்காரு. முத்துக்குள்ளேயும் வந்து ஒரு பேட், அதாவது ஒரு இன்னொரு மறுபக்கம் வந்துருக்கு. அந்த மறுபக்கத்தை ஓப்பன் பண்ணுற அளவுக்கு யாருக்கிட்ட திறமை இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச இந்த அருண் தான். நேற்று போட்ட ஒரே ஷாட்டில் பார்த்தீங்கன்னா முத்துவோடைய அந்த மறுமுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக வெளியே வந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா பெருசாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து காமாக வந்து நின்று பேசி நீ போடா அப்படி போடா இப்படி போடான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு வந்து எடுப்பார். ஆனால் நேற்று அவரை முடிவே எடுக்கவே முடியாத அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து தள்ளினாங்க. அப்போ தான் தெரிஞ்சு எல்லா வாயும் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இந்த வாயோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நேற்று வந்து செம்ம அடி நம்ம முத்துக்கு வந்து விழுந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க முத்துக்கு விழுந்த அடிகளை பற்றியும் சவுண்டு தெரியா இன்றைக்கி வந்து வச்சு செஞ்ச இந்த நிகழ்வுகளை பற்றின்றது மறக்காமல் கமானில் போடுங்க.